கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியினருக்கு எழுதின நிருபம் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ரோமர் ஏழு பதினொன்று. பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று என்னை வஞ்சித்து அதனாலே என்னை கொன்றது. ஆமென். இன்றைய தியான வசனத்தில் பவுலடிகளார் பாவத்தின் இயல்பு, அது நம் மீது கொண்ட அதிகாரம் மற்றும் தேவனுடைய நியாய பிரமாணத்தின் பங்கு ஆகியவற்றை பற்றி விளக்குகிறார். இதை குறித்து சற்று நேரம் நாம் விரிவாக தியானிப்போம். பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று என்று குறிப்பிடுகிறார். பாவம் தேவனுடைய கட்டளைகளை பயன்படுத்தி கொண்டு மனிதனை ஏமாற்றுகிறது. பவுலடிகளார் இங்கு மோசேயின் சட்டம், அதாவது நியாயப்பிரமாணம், பாவத்திற்கு பொருள் அளித்ததை விளக்குகிறார். சட்டத்தின் மூலம் நாம் எந்தெந்த செயல்கள் பாவம் என்பதை அறிகிறோம். ஆனால் அதே நேரத்தில் மனித இயல்பு சட்டத்தை மீறி நடக்க தூண்டப்படுகிறது. உதாரணமாக, நீ திருடக்கூடாது என்ற கட்டளை இல்லாவிட்டால் திருடுதல் தவறானது என்று ஒருவன் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் சிலர் அந்த கட்டளையை மீறி நடக்க நினைக்கலாம். என்னை வஞ்சித்து என்று பவுலடிகளார் குறிப்பிடுகிறார். பாவம் மனிதனை ஏமாற்றுகிறது. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஏற்பட்டதை நினைத்து பாருங்கள். பாவம் அவர்களை ஏமாற்றி தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழாமல் அவர்களை மறைவடைய செய்தது. சில நேரங்களில் நாம் பாவம் செய்வது நம்மை மகிழ்ச்சியாக உணரச் செய்யும் என்று நினைக்கலாம். ஆனால் அது ஒரு மோசமான வஞ்சனைதான். அதனாலே என்னை கொன்றது என்று சொல்லியிருப்பதையும் கவனியுங்கள். பாவத்தின் சம்பளம் மரணம். பவுல் இங்கு ஆன்மீக மரணத்தை, அதாவது ஆதாமுக்கு ஏற்பட்டது போல குறிப்பதாகவும், இறுதியாக நித்திய மரணம், அதாவது நரக தண்டனை என்று குறிப்பிட்டதாகவும் இருக்கலாம். நியாயப்பிரமாணம் பாவத்திற்கும் மரணத்திற்கும் இடையே உள்ள உறவை வெளிப்படுத்துகிறது.
இன்றைய தியான வசனத்தில் மூன்று முக்கிய கூறுகள் உள்ளன. முதலாவது, பாவம் சட்டத்தை பயன்படுத்தி செயல்படுகிறது. இரண்டாவது, பாவம் மனிதனை ஏமாற்றுகிறது. மூன்றாவது, பாவம் மரணத்துக்கு வழி வகுக்கிறது. தேவன் மனிதனுக்கு நியாயப்பிரமாணம் கொடுத்தார். ஆனால் பாவம் அந்த கட்டளையை பயன்படுத்தி மனிதனை வஞ்சிக்கிறது. சில நேரங்களில் சட்டம் ஒன்று வரும் வரை மனிதன் அதை செய்தாலும் அதை பெரிதாக உணர முடியாது. அதாவது பொதுவாக ஒரு சட்டம்னு ஒன்று வந்தால் தான் அது என்னன்னு தெரியும். அது தெரியாத வரைக்கும் நமக்கு அதை பற்றி பெருசாக தெரிஞ்சிக்கவே முடியாது. ஆனால் கட்டளை வந்ததும் அது தவறு என்று தெரிந்தும் மனிதன் அதை செய்ய விரும்புகிறான். இப்போது நியாயப்பிரமாணம் அப்படின்னும் போது நமக்கு என்ன பத்து கட்டளைகள்னு ஆண்டவர் கொடுத்தார். என்னென்ன கட்டளை? முதல்ல இருக்கிறதெல்லாம் விடுங்க, பின்னாடி வரும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா பொய் சொல்லாதே, திருடாதே, பிறர் பொருளை இச்சியாதே, இப்படியெல்லாம் சொல்லும்போது தான் ஓ இதெல்லாம் செய்யக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் பாவம் அப்படிங்கிறத நம்ம உணர முடிஞ்சது இல்லைங்களா? ஆனால் அப்படி உணர்ந்தும் பொய் சொல்கிறாங்க, திருடுறாங்க, பிறர் பொருளை இச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி அதுதான் பாவம். அந்த கட்டளைகளை கொண்டே நம்மை வஞ்சிக்கிறதுக்கான அர்த்தமாகுது. இப்போ அது புரியுதுங்களா? பொதுவாக மனிதன் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களோ அது செய்யக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும், அது செய்தால் தவறு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் செய்ய விரும்புகிறான். இது மனித இயல்பின் ஒரு அசாதாரணமான தன்மை. ஒரு செயல் சட்டத்தால் தடை செய்யப்பட்டால் சிலருக்கு அதை செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகமாகிறது. உதாரணமாக திரும்பவும் ஆதாம் ஏவாளையே எடுத்துக்கொள்வோமே. தேவன் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் நீங்கள் தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களின் கனியை புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று கட்டளை கொடுத்தார் இல்லைங்களா? ஆனால் சாத்தான் என்ன பண்ணான்? அந்த கட்டளையை பயன்படுத்தி ஏவாளை ஏமாற்றினான். நீங்கள் சாகவே சாக மாட்டீங்க, ஆனால் தேவனை போல அறிவுள்ளவர்களாக ஆவீங்க அப்படின்னு ஏவாளை அவன் வஞ்சித்தான். ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய கட்டளையை மீறி செயல்பட்டனர். அதன் விளைவே பாவம் மற்றும் மரணம். இப்போ புரியுதுங்களா? அதாவது அந்த கட்டளையை கொண்டு பாவம் எப்படி மனிதனை வஞ்சிக்கிறது, அதை தான் இந்த இடத்துல பவுலடிகளார் நமக்கு தெளிவாக புரிய வைக்க முயல்கிறார்.
பாவத்தை அறிகிற அறிவு நியாய பிரமாணத்தினால் வருகிறது என்று பவுலடிகளார் ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் மிக தெளிவாக கூறியிருக்கிறார். மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம் என்று கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனத்தில் வாசிக்கிறோம். பாவம் எப்பொழுதும் மனிதனை ஏமாற்றும், அதன் விளைவுகளை மறைக்கும். பாவம் தற்காலிக இன்பத்தை கொடுக்கலாம், ஆனால் முடிவில் அழிவை தரும். ஒரு சின்ன பொய் கூறுவது பெரிய பாவம் இல்லை அப்படின்னு நம்ம சில நேரங்களில் நினைக்கலாம். ஆனால் அது தொடர்ந்தால் அது பெரிய மரணத்திற்கே வழி வகுக்கும். இதை ஒத்துக்கிறீங்களா? அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும். என்ன அழகா யாக்கோபு இந்த அவருடைய நிருபத்தில் முதலாம் அதிகாரத்தில் இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கார். அதாவது ஃபஸ்ட்டு வர்றது ஆசை. ஆசை எங்கே போகுது? பாவம். பாவத்தின் அடுத்த கட்டம் என்ன? மரணம். ஸோ இதை நம்ம மனதில் ரொம்ப தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கணும். மரணத்தில் மூன்று நிலைகள் உள்ளன. அது குறித்து பார்ப்போமா? முதலாவது உடல் மரணம். மனிதனின் உடல் உயிர் இழக்கிறது. இரண்டாவது ஆன்மீக மரணம், தேவனிடமிருந்து நம்மை பிரித்து விடுகிறது. மூன்றாவது நித்திய மரணம், நரகத்தில் நித்திய தண்டனை. பாவம் நம்மை வஞ்சித்து அழித்து மரணத்துக்கு தூண்டினாலும் நம்மை மீட்பதற்காகவே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இதை விசுவாசிக்கிறீங்களா? ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிற்றே என்று பவுலடிகளார் மிக தெளிவாக கூறுகிறார். ஸோ இதை பரிபூர்ணமாய் விசுவாசித்தவர்களாய் பாவத்தை புரிந்து அதில் இருந்து விலகுவோம். பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இதையும் மறந்துடாம இயேசுவின் கிருபையில் நிலைத்திருக்க அணு தினமும் அவர் பாதம் அமர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடப்போம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் பாவத்தின் இயல்பையும் அதன் வஞ்சகத்தன்மையையும் அது எப்படி மனிதனை அழிக்கிறது என்பதையும் தெளிவாக காட்டுகிறது. ஆனால் நம்முடைய ஒரே நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவின் இரட்சிப்புதான். நம்பிக்கையோடு இயேசுவை சார்ந்தால் பாவத்தின் வஞ்சகத்தில் இருந்து, அதன் முடிவு மரணத்தில் இருந்து நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ளலாம். இதை விசுவாசிக்கிறீங்களா? இன்றே அவர் பாதம் பணிந்து அவரையே சரணடைவோமா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.